retro Karthik subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா நடித்து முடிச்சிருக்க படம். pooja hegde ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இந்த படம் மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இப்போது இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த படத்துக்கு ரொம்ப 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 பாசிட்டிவாக அமைஞ்சிட்டு வந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆகட்டும் செகண்ட் சிங்கிள் ஆகட்டும் ரெண்டுமே அதிரி புதிரியான வெற்றி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி கொஞ்சம் நெகட்டிவாகவே நிறைய ஹேட்டர்ஸ் வந்து வதந்தியை பரப்பி விடுறாங்க. இந்த படம் அக்மார் karthik subbaraj ஸ்டைலில் வந்திருக்கு. ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா மாதிரி ஹிட்டாக வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா ஒரு ஜகமே தந்திர மாதிரி ஃப்ளாப் ஆகும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டே இருக்காங்க. இதெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தா பெரிய ஹீரோக்களோட ரசிகர்கள் தான். யார்? ஒரு பக்கம் vijay ரசிகர்கள், இன்னொரு பக்கம் அஜித் ரசிகர்கள். இவங்க தான் பார்த்தீங்கன்னா சூர்யா அந்த படத்தில் ரொம்ப டல்லாகவே இருக்கார், கல்யாண சாங்கில் கூட பார்த்தீங்கன்னா மூஞ்ச உம்முன்னு வச்சுருக்காரு, ஒரு எனர்ஜியே இல்லை, ஃபயரே இல்லை அப்படின்னு இஷ்டத்துக்கு அடிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமாக நம்ம karthik subbaraj ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஈத் முபாரக் வந்துச்சு பார்த்தீங்களா, ரம்ஜான் பண்டிகை. அந்த பண்டிகை முன்னிட்டு ஒரே ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணி ஈத் முபாரக் சொல்லியிருக்காரு. அந்த போஸ்டர் தான் இப்போது தமிழ் சினிமாவில் இருக்கிற எல்லா ஹீரோக்களையும் பயங்கரமாக உத்து நோக்க வச்சிருக்கு. retro படத்தோட அந்த போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் ஒரு பெரிய பாலம் மாதிரி இருக்குது. அந்த பாலத்தோட திட்டு மேலே காலை வச்சுக்கிட்டு கருப்பு ஷர்ட் கருப்பு பேண்ட் போட்டு ரொம்ப ஆவேசமாக லுக் விடுற அந்த ஒரு ஆக்ஷன் இமேஜ். அவருடைய மண்டையிலேருந்து ஒரு ஓரமாக ரத்தம் வடியுது. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஏதோ ஃபைட்டுக்கு தயாரான மாதிரி, இல்லை ஃபைட்டை முடிச்சுட்டு இன்னொரு ஃபைட்டுக்கு தயாராகிற மாதிரி தான் அவருடைய லுக் இருக்குது. கைகள் முழுக்க ரத்தம். ஸோ இந்த போஸ்டர் தான் மற்ற ஹீரோக்கள் எல்லாருமே retro எப்படி வந்திருக்கு, படம் வேற லெவலில் இருக்க மாட்டிருக்கு அப்படிங்கிற அந்த பதட்டம் கலந்த பயத்தோட தங்களுடைய சகாக்கள்கிட்ட விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஒத்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மிரட்டலான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குது, மற்ற ஹீரோக்களையும் பதட்டப்பட வச்சிருக்கு. இதுதான் சூர்யாவோட கெத்து அப்படின்னு எல்லாருமே பயங்கரமாக புகழ்ந்து தள்ளுறாங்க. ஸோ நீங்கள் இந்த retro படத்தோட முதல் நாள் முதல் காட்சிக்கு எந்த அளவுக்கு ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.